கருப்பன் பேசுறேன் என் மக்கா. ஏப்பா, இந்த கருப்பனை நம்பி வந்துட்ட உன்னையும் உன் கட்டுமனையும் காவ காத்து நிற்கிறது என் பொறுப்பு. நீ எதற்கும் கவலைப்படாதே கருப்பன், நான் இருக்கேன். நீ தடமாறி போற உன் கருப்பன் தண்டை கையில் பிடித்து கொண்டு வந்தேன். சொல் இழந்து நின்ற சொல்வாக்கை உயர்த்தி கொடுத்தேன். செயல் இழந்து நின்ற செல்வாக்கை உயர்த்தி செல்வ செழிப்போடு வாழ வைக்க கருப்பன் நான் இருக்கிறேன். செங்காயப்பட்டு உடுத்தி செங்கோல் கையில் பிடித்து நிக்காரன் கருப்பன் நான். உன்னை தலைமாடு கால் மாடு காத்து நிற்கிறது என் பொறுப்பு. கலங்காதே, மயங்காதே, மலையாள மாய கிழவன் நான் இருக்கேன். தடம் மாறாமல் பயணம் பண்ணுடே. கருப்பன் காத்து தாரேன், காப்பாத்தி தாரேன். கருப்பன் வாக்குப்பா மாறாதப்பா, சொன்ன சொல் மாறாது, அள்ளிக் கொடுக்கும் சாம்பலும் வீண் போகாது. இது முக்காலம் சத்தியம். என்னை நம்பினவருக்குத்தான் சத்திய தெய்வம். சரியா என் மக்கா?